லோடு மேன் கஷ்டம்லாம் எப்படிண்ணா?
கஷ்டம்னா கஷ்டப்பட்டால் தான் எங்களால் முடிஞ்சு சாப்பிட்லாம்.
ஆ
கஷ்டங்கிறது எங்களுக்கு தான் தெரியும். வெளி போக்கு வந்து இவன் இப்படி போகிறான், அவன் இப்படி போகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கஷ்டங்கிறது இருக்குது எங்களுக்கும், அது ஓனருங்களும் தெரியும்.
ஆ
இருந்தாலும் நாங்கள் உழைச்சி தான் முன்னேறிட்டு இருக்கோம் நாங்கள்.
உழைச்சி தான் முன்னேறி.
ஆமாம், உழைப்போம் உயர்வோம்.
இப்போ லோடு மேன் உழைப்பு உயரும்.
ம்,
சரி, இப்போ அந்த லோடு மேனுங்கும்போது எல்லாமே நம்ம இறக்கி தான் ஆகணுமா?
ஆமாம், எல்லாமே வீட்டு ஜாமான்லேருந்து மளிகை ஜாமான், ஓடு எல்லாமே லோடு பண்ணால் எல்லாமே எல்லா வேலையும் பார்ப்போம் நாங்கள்.
ஆ ஆ எல்லா வேலையும் பார்ப்பீங்களா?
எல்லா வேலையும் பார்ப்போம். எங்களை தேடி வந்து இதே மாதிரி செஞ்சு கொடுங்க அப்படின்னா செஞ்சு கொடுப்போம்.
ஆ
வீடு ஜாமான் ஏற்றுறது, காய்கறி மார்க்கெட்டு போவோம், அங்கே ஏற்றுறதெல்லாம் எல்லாமே செய்வோம்.
உங்களுக்கு ஒரு நாளைக்கு சேலரிண்ணா?
வேலையை பொறுத்து தான் இருக்குது.
ம்
ஒரு நாளைக்கு கிடைக்கும், ஒரு நாளைக்கு இருக்கும், இருக்காது.
ஒரு நாளைக்கு கிடைக்கும், ஒரு நாளைக்கு கிடைக்காது.
ஆ
தினைக்கும் லோடு வராது. லோடுங்கிறது 2 நாளைக்கு 3 நாளைக்கு வரும்.
ம் ம் சரிண்ணா.
அந்த இருக்கிற காசை வச்சு நாங்கள் சாப்பிடுவோம். வேறு ஒன்றும் இல்லை.
ஓகே. அந்த லோடு மேனை பற்றி என்னென்ன நினைக்கிறீங்க?
கொடுமையை பற்றி என்ன நினைக்கிறது, அவங்கவுங்க உழைப்புக்கு ஏற்ற ஊதியங்களை கேட்டு போராடுவாங்க சில நேரங்களில், அவ்வளோதான்.
ஆ
ஏன்னா அவங்களுக்குள்ள கஷ்டம் அவங்களுக்கு தான் தெரியும்.
ஆ
முதலாளிமார்கிட்ட ஊதியத்தை கேட்டு போராட வேண்டியிருக்கும் சில நேரங்களில், அவ்வளோதான்.
ஆ இப்போ இது ஏற்றுமதி இறக்குமதின்னு ரொம்ப கஷ்டம்னு சொல்லுவாங்க, அது எப்படிண்ணா நீங்கள் பார்க்குறீங்க?
ஆமாம், அது மூட்டையை பொறுத்த. முன்னாடியெல்லாம் 100 கிலோ மூட்டை வரும், இப்போ 50 கிலோ மூட்டை இருக்குது. கொஞ்சம் சிரமங்கள் குறைஞ்சாலும் அது நடைகள் கூடாது, கால் வலி கொஞ்சம் அதிகமாக இருக்கும், அவ்வளோதான்.
அவ்வளோதான், கஷ்டப்பட்டால் தான் உழைப்பு எல்லாமே.
ஆமாம், களைச்சி கஷ்டப்பட்டால் தான் உழைப்பு.
சரிண்ணா.
கால் வலி முன்னாடி உடம்பு வலிக்கும், இப்போ கால் வலிக்கும், அவ்வளோதான். நடைகள் அதிகமாயிரும், வெயிட்டு குறையுது, இப்போ சிப்பங்கள் கூடிடுது, எக்ஸ்ட்ரா நடக்கணும், அவ்வளோதான்.
ம் சரிண்ணா.
ஆனா இந்த விவசாயம் எல்லாம் கஷ்டப்பட்டு இந்த இதெல்லாம் மிளகா, மல்லி, உளுந்து எல்லாமே பண்ணுறாங்க.
ம்.
இது உங்களுக்கு இப்போ ஏற்றுக்கூலி இறக்குக்கூலின்னு இருக்குல்ல?
இப்போ ஒரு 50 கிலோ மூட்டைக்கு 4 ரூபா கொடுக்குறாங்க.
ஆ
இப்போ ஆயில் பெட்டி இதுக்கெல்லாம் 1 ரூபா 1.5 ரூபா கொடுக்குறாங்க.
ஆ
இது ஒரு நாளைக்கு 1000 நாள் நடந்தால் தான் எனக்கு 300 400 கூலி கிடைக்கும்.
ஆ
வேறு பொழுதுனைக்கும் வேலை செஞ்சு கிடக்கணும். 4 நாளைக்கு மழை பெஞ்சால் வேலை இருக்காது.
ஆ
2 நாளைக்கு வேலை, 4 நாளைக்கு வேலை இல்லாமல் இருக்கும். இதான்
அவ்வளோதான். இல்லை, ஆனால் ரொம்ப இந்த வேலை கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம். எனக்கு இந்த நரம்பு இது ஆகிட்டு பஞ்சாயிட்டு தேஞ்சு போயிட்டு ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்ருக்கேன் இப்போ.
ஆ கஷ்டப்பட்டு தான் நீங்கள் வேலை.
ஆமாம், நான் 25 வருஷம் வேலை பார்த்துட்ருக்கேன்.
சரி, நான் இப்போ ஒரு நாளைக்கு சம்பளம் எவ்வளோண்ணா?
சம்பளம் 4 நாளைக்கு 500 600 கிடைக்கும்.
400 500 கிடைக்கும்.
ம், கிடைக்கும்.
அது வாங்குறதுக்கு படாத பாடு படணும்.
ம்.
400 500 வாங்குறதுக்கு பொழுதானிக்கும் கஷ்டப்படணும்.
பொழுதையும் கஷ்டப்படணும்.
பொழுதன்னைக்கு கஷ்டப்படணும்.
ஆமாம், அது உள்ளேருந்து தூக்கிட்டு வந்து படி மேலே ஏறி போடணும்.
சில பேர் ம்
ஆ இப்போ நீங்கள் உழைக்கிறீங்க, கொஞ்சம் சம்பளம் ஏற்றி கொடுத்தா உங்களுக்கு பெஸ்ட்டான்னு தோணுமா?
பெஸ்ட்டு தான், சம்பளம் பெஸ்ட்டு தான் ஏற்றி கொடுத்தா.
ஆ
விலைவாசி விற்கிறதுக்கு கட்டுப்படி ஆகாது இந்த கூலி.
ஆ
விற்கிற விலைவாசிக்கு ஒன்றும்.
இப்போ லோடு நிறையா பேர் இருக்காங்க.
ஆ
கூலி சில பேருக்கு வேலை இருக்குது, சில பேருக்கு வேலை இல்லாமல் இருக்குது.
ஆ
அவன் 150 கைமாத்து வாங்கிட்டு போயிட்டு அப்படியே காலத்தை ஓட்டிகிட்டு இருக்காங்க.
அவ்வளோதான். சரிண்ணா, ஓகே.
ம், சரி.
ஒரு வண்டி ஏற்றுனா 4 மணி நேரம் ஆகும்.
ஆ
ஒரு வண்டி ஏற்றுனா 4 மணி நேரம் ஆகும். வீச்சர் ஏற்றுனா. இப்போ ஒரு சின்ன வண்டி ஏற்றுனா 3 மணி நேரம் ஆகும்.
இந்த உங்கள் வேலை செய்கிற வேலைக்கு எவ்வளோ சம்பளம் கொடுத்தா நீங்கள் எதிர்பார்க்குறீங்க?
ஒரு வண்டி ஏற்றுனோம்னா சராசரியாக வந்து ஒரு 500 ரூவா. ரெண்டு பேரும் ஏற்றுனோம்னா 500 ரூவா கொடுத்தாங்கன்னா ஆளுக்கு 250 ரூபா கிடைக்கும். அது ஒரு 4 மணி நேரம் ஆகும் ஒரு வண்டி ஏற்றுறதுக்கு.
4 மணி நேரம்.
கஷ்டம்தான் அது. அதில் இவ்வளோ கஷ்டப்பட்டு தான் வண்டி உள்ளே விட்டு போகணும், வெளியே வரணும். அந்த வண்டி ஏற்றுறதுக்கு 4 மணி நேரம் ஆகும்.
4 மணி நேரம் ஆகும்.
4 மணி நேரம் ஆகும்.
சரிண்ணா, ஓகே.
டூ வீலர் டிராஃபிக் அதிகம்.
சரி.
என்னண்ணா?
டூ வீலர் அதிகம் டிராஃபிக்கு.
ஆ
அதனால கொஞ்சம் கொஞ்சமாக நகர்த்தி வண்டியை ஓரம் கட்டி அப்புறம் வண்டியை கொண்டு சேர்த்து மூட்டை தூக்கிறதுக்குள்ள போதும் போதும்னு ஆகிடும்.
ம் ம் போதும் போதும்னு ஆகும்.
ஆமாம்.
சரிண்ணா, ஓகே. இதனால் நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
நாங்கள் என்ன சொல்ல வரோன்னா, டூ வீலருங்க அதிகம், வருமானம் கம்மி எங்களுக்கு. ம்.
வருமானம் சேர்த்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆமாம்.
சரி.
விலைவாசி அதிகமாக விற்கிது.
ம்
குடும்பத்தை நடத்துறதுன்னா பெரிய கஷ்டமாக இருக்குது.
சரிண்ணா, ஓகே.
ம்.